அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். மகர ராசி மக்காவது இந்த ஒரு பாயிண்ட் தான். மகர ராசியில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மக்கா போவதற்கு இந்த ஒரு பாயிண்ட் தான் காரணமாக இருக்கிறது. இதுதான் உங்களுடைய அறியாமை. இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து உங்கள் அறியாமையை திருத்திக் கொள்வது நல்லது. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது வீடு. காலபுருஷனுக்கு 10வது வீடாக இருக்கும்போது தொழில் ஜீவன கர்மஸ்தானம். இது சனி பகவானுடைய ஆட்சி வீடு. ஜோதிடத்தில் 9 நவகிரகங்கள். ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற 7 நவகிரகங்களுக்கு சொந்த வீடு உண்டு. செவ்வாய் பகவான் தான் காலபுருஷனுக்கு முதல் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் 8ஆம் வீட்டிற்கு அதிபதி. செவ்வாய் அப்படின்னா அவருடைய குணம் அப்படின்னா முற்கத்தனம், அதீத கோபம். இந்த செவ்வாய்க்கு ஒருத்தர் புத்திமதி சொல்லி உடனே தன்வசப்படுத்த முடியாது. இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தானாக தன்னுடைய அனுபவத்தில் கீழே விழுந்து கை காலில் காயம்பட்டு ரத்தம் சொட்டும் போது தான் ஓ இப்படி தானா அப்படின்னு இவர்களுக்கு தானாக வலி வந்த பிறகு அனுபவம் வரும். புதனுக்கு ஒரு வார்த்தை சொல்லும்போது புதனுக்கு புதன் ராசியில் பிறந்தவர்கள் லாஸ்ட் எண்டு வரை புரிந்து கொள்வார்கள். புதனுக்கு யாரும் புத்திமதி சொல்ல தேவையில்லை. குரு பகவான் ஜோதிடத்தில் முதன்மை சுபகிரகம். இவர் எல்லோருக்குமே வழிகாட்டக்கூடியவர். குரு அருள் இருந்துச்சுன்னா ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு வழிகாட்டலாம். நல்லருள் நல்ல புத்திமதி சொல்லி மற்றவர்களை நல்வழிப்படுத்தலாம். சனி மெதுவான மந்தமான கிரகம். சூரியனுக்கு வெகு தொலைவில் இருக்கிறார். 2.5 வருடம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடியவர். முழுமையான கொடூர குணம் கொண்டவர். இயற்கையான பாவகிரகம் சனி பகவான். 19 வருட திசையை கொண்டவர். ஒருவருடைய சொல் வாக்கு வார்த்தை பேசுறது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத நாம் ஒருவர் பேசும்போதே தெரிந்து கொள்ளலாம். ஜாலியாக பேசுறது, கோபமாக பேசுறது, அதிகாரமாக பேசுறது, மற்றவர்களை பயமுறுத்துகிற மாதிரி பேசுறது, கடுஞ்சொற்களை பேசுவது, கண்டபடி வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, இதெல்லாம் ஒவ்வொருவருடைய இயல்பாக இருக்கும்.
ஒருவர் பேச்சுக்களாலே அவர் தரத்தை அறிந்து கொள்ளலாம். சனி பகவான் வந்து சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருக்கும்போது, சனி பகவான் வந்து 9 நவகிரகங்களில் அவர் வந்து மூத்த கிரகம், வயதான கிரகம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவதால் நீதிக்காரகன் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மகர ராசியில் பிறந்தவர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். உள்ளொன்று வெளியொன்று அப்படின்னு வஞ்சம் வைத்துலாம் பேச மாட்டார்கள், வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். இவர்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா பிள்ளையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கண்டபடி வாய்க்கு வந்த மாதிரி இவர்கள் வந்து பேசி விடுவார்கள். உண்மைக்கு புறம்பாக நடக்கும்போது, அதிகாரப்படுத்தும் போது இவர்களுடைய வார்த்தை வந்து மிக கடுமையாக இருக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு குரு திசை வரும். 16 வருட குரு திசை நடக்கும். குரு திசை நடக்கும்போது புராண கதை பேசக்கூடிய அமைப்பாக இருக்கும். பஞ்ச பாண்டவர்கள், ராமாயணம், மகாபாரதம் இப்படிலாம் புராண கதையெல்லாம் படித்து பேசுவார்கள். குரு திசை நடக்கும்போது கொடுத்த வாக்கு காப்பாற்றுவார்கள். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றுவார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை 19 ஆண்டு காலம் நடக்கும். இது வந்து உத்திராடமாக இருந்தாலும் சரி, திருவோணமாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சனி திசை 19 ஆண்டு காலம் நடக்கும். இந்த சனி திசை நடக்கும்போது சனி தான் வந்து 9 நவகிரகங்களில் வயதானவர். இது வந்து அரவான். புதனும் சனி பகவானும் அரவான் கிரகம். மதில் மேல் உள்ள பூனை போல் இங்கிட்டு தாவலாமா அங்கிட்டு தாவலாமா அப்படின்னு இவர்களுடைய எண்ணமும் சனி மகாதசை நடக்கும்போது சனியை போல் செயல்படும். சனி பகவான் வந்து மற்றவர்கள் மேல் பாரத்தை சுமத்தக்கூடியவர். சனி திசை நடக்கும்போது தான் சந்தேகம் வரும், குடும்பத்தில் வந்து குழப்பத்தை உருவாக்கும். சனி மகாதசை நடக்கும்போது தான் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை வரும். இந்த சனி மகாதசை வரும்போது இவர்கள் வந்து இவர்கள் கட்டுப்பாட்டில் இவர்களுடைய குணாதிசயங்கள் இருக்காது. மகர ராசியில் பிறந்தவர்கள் உடல் செயல்பாடு வந்து மந்தமாக இருக்கும். இவர்கள் பேசுவதை கொஞ்சம் யாருக்கும் காது கேட்காத மாதிரி மெதுவாக பேசுகிற மாதிரி இருக்கும். இவர்கள் பழகியவரிடம் அப்படி நல்லா கலகலகலன்னு பேசக்கூடியவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் உடல் தான் மந்தமாக இருக்குமே ஒழிய இவர்கள் வந்து அவசரக்காரர்கள்.
இந்த ஒரு பாயிண்ட் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மக்காவதற்கான காரணத்தை கொடுக்கிறது. மகர ராசியில் பிறந்தவர்கள் பெருமைக்காக எதை செய்தாலும், நீங்கள் மற்றவர்கள் பெருமைப்படும்படியான விஷயங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அவமானப்படுத்துகிற மாதிரியே தான் இருக்கும். என்றைக்கு இதை சாப்பிடணும் அப்படின்னா அதை சாப்பிட்டே தீருவார்கள். நாளைக்கும் இருக்குது, நாளைக்கு சாப்பிடலாம், நாளான்னைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பொறுமை இல்லாத தனம் மகர ராசி என்பவரிடம் இருக்கும். இவர்களுடைய வேலை தொழிலும் அவசர நிலையிலே இருக்கும். இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சே தீரணும். மானா மழை வர மாதிரி இருக்குது, இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம், நாளைக்கு விதை விதைக்கலாம் அப்படின்னு இவர்கள் பொறுமையாக இருக்க மாட்டாங்க. அன்னைக்கே அதை செய்யணும் அப்படின்னு அவசரப்பட்டு செய்யும்போது அறவெல்லாமல் காவெல்லாமல் விவசாயத்தில் எடுக்கக்கூடிய நிலையும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசி அன்பர்கள் மக்காவது இந்த ஒரு பாயிண்ட் தான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அவசரப்படாதீங்க. எந்த கால நேரத்திலும் நீங்கள் சுபகாரியமாக இருந்தாலும் சரி, விவசாய நிலத்தில் வெள்ளாமை பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, மகர ராசி அன்பர்கள் அவசரப்படாமல் செயல்படுங்க. 9 நவரங்களில் சனி பகவான் தான் மந்தக்காரகன். அந்த மந்தத்தன்மை மகர ராசி என்பதிடம் இருந்தாலும் உங்களை அறியாமல் உங்களுக்கு அவசரத்தனம் இருக்கிறது. இந்த அவசரத்தனத்தை நீங்கள் புரிந்து அறிந்து செயல்படும்போது குடும்ப பிரிவு இருக்காது, சொந்த பந்த உறவு பிரிவு இருக்காது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை இருக்கும். இந்த அவசரப்படும்போது தான் உங்களுடைய வார்த்தை கடுமையாக இருக்கிறது. மகராசி என்பர்கள் இதை புரிந்து அறிந்து செயல்படுங்க. அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. இந்த ஒரு பாயிண்ட்டு உங்கள் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இதுதான் உங்களுடைய அறியாமை. மகராசி என்பர்கள் தெரிந்து அறிந்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.